ரசிகர்கள் தான் எங்களுக்கு தெய்வம். பல தெய்வங்களும் இங்க பார்க்குறேன். ஓகேங்களா? சார் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. நான் பேச வேண்டிய ஒரு 4 வார்த்தை அதையே அவரும் பேசிட்டாரு. அப்ப நான் என்ன பேசுறது? எல்லாமே பெரிய பெரிய ஜாம்பவெல்லாம் வந்திருக்காங்க, சாமிஜிலாம் எல்லாமே வந்திருக்கிறாங்க. எல்லாமே அதை பற்றி பேசுறவங்க. நம்ம ஏதோ போனோம்னா மேடையில் ஒரு 2 டான்ஸ் ஆடிட்டு நகைச்சுவை பண்ணிட்டு வந்துடுவேன். இப்போதான் நான் வந்து எல்லா கோயிலுக்கும் போவேன். சும்மா இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கு ப்ரோக்ராம் இல்லைன்னா நானும் என்னுடைய இனிய நண்பர் முத்துக்கால் அவர்களும் 2 பேரும் அதாவது போகாத கோயில், இது வரைக்கும் பார்க்காத கோயில் எல்லா கோயிலும் போவோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயிலுக்கெல்லாம் அந்த கோயிலை தேடி போவோம். ஏன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி கோயிலாம் பார்த்தீங்கன்னா கோபுரமே இருக்காது. அதனுடைய சாமியுடைய அந்த சிவன் பார்வதி அது மட்டும் தான் தெரியும். அதை வச்சே நான் கண்டுபிடிச்சிருவேன், இது 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே கோபுரம் வந்தது. கோபுரம் இல்லாமல் வெறும் சிலை மட்டும் இருந்ததுன்னா அது 1000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில்னு சொல்லி அந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சி ஓரளவுக்கு எவ்வளோ எந்த அளவுக்கு சென்னையில் எத்தனை கோயில், 10 கோயில் ரொம்ப மெயினான கோயில், அது எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. அதனால அதே மாதிரி ஊருக்கு போனோம்னா எந்த ஊராவது தேடி கண்டுபிடிச்சி இந்த ஊரில் எந்த கோயிலும் ரொம்ப விசேஷமானது, ரொம்ப ஃபேமஸானதுன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி அப்படி போவேன். ஏன்னா கடவுள் வந்து அந்த கடவுள் பக்தி வந்து ரொம்ப கொடுப்பேன். அது வந்து அது எல்லாருமே கிடைக்காது, சில பேருக்கு தான் அந்த கிஃப்ட் கிடைக்கும். எத்தனையோ கோடி ஜனங்க இருக்காங்க, எல்லாரும் போக முடியாது கோயிலுக்கு. சில பேர் தான் எந்த கடவுளாக இருந்தாலும் அவருடைய அழைப்பு இல்லாமல் நம்ம போக முடியாது. அவர் அழைப்பு இருந்தால் தான் நீ என்னென்ன பிளான் பண்ணாலும் அது நடக்காது. எந்த சாமியாக இருக்கட்டும், அது வந்து எந்த கடவுளாக இருக்கட்டும், அவருடைய அழைப்பு இருந்தால் தான் நம்ம போக முடியும். இந்த நிகழ்ச்சி கூட கடவுளுடைய அமைப்பு தான். ஓகேங்களா? அதே என்னுடைய இனிய நண்பர் சஜித் சாமிஜி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் அவரை. ஏன்னா நாங்கள் நிறையா ஷூட்டிங்லாம் பண்ணியிருக்கோம், நல்ல மனிதர். அதனால் வந்து அவர் தான் சொன்னார், நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருங்க, நீங்கள் கண்டிப்பாக வரணும், வருஷ அபிஷேகம் வந்து நான் வச்சுருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னாரு. இல்லைங்க ஷூட்டிங் இருக்குங்க அப்படின்னு. எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்கள் கண்டிப்பாக வரணும், நான் ஒரு எங்கள் ஊரில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா நடத்துகிறேன், நீங்கள் வரணும் அப்படின்னாரு. அவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டு நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, உங்களே பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு பிறந்த நாள், அதாவது பிறந்த நாள் வந்து உங்களுடைய அன்பு அந்த வாழ்த்துக்கள் ஆசீர்வதிச்சல உண்மையிலே ஒரு தனி ஸ்பெஷல் இந்த பிறந்தநாள் மறக்கவே முடியாது. ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வரராஜபுரத்தில் சின்ன கிராமத்தில் தான் நான் பிறந்தேன். என் கூட பிறந்தவங்க ஒரு அக்கா, 3 தங்கச்சி.
நான் ஒரு பையனை. ஆனால் எல்லாருமே வந்து எங்கள் ஊரில் எங்கள் கிராமத்தில் எல்லாருமே எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் கிண்டல் பண்ணாங்க. ஏன்னா நாங்கள் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவனுக்கு அந்த ஆளுக்கு அவனுக்கு பாரு, இது மாதிரி 4 பொண்ணு ஆயிடுச்சு, பையன் ஆயிடுச்சு, அதுவும் பையனை ரெண்டாம் கட்டானா எதுக்குமே பிரயோஜனமே கிடையாது, எதுக்குமே இதுவாக மாட்டான், எப்படி வந்து 4 பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுப்பான், எப்படி இவங்களை படிக்க வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேலி கிண்டல்லாம் பண்ணாங்க. ஆனால் கடவுள் அங்கே தான் இருக்கார். ஒரு மைனஸ் படைச்சாலும் ப்ளஸ்ஸாக கொண்டு வச்சார என் உருவத்தை. தெய்வம் வந்து மனிதர்களுக்கு வந்து என்னன்னா, அதாவது ஒரு உதாரணத்தை காட்டுறாரு. இந்த மாதிரி வந்து உதாரணத்தை காட்டுறாரு. எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை வந்து வச்சா நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்றதுக்கு ஒரு மக்களுக்கு உதாரணம் தான் கடவுள் இந்த மாதிரி படைச்சாருன்னு அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் 5வது வரைக்கும் தான் படித்தேன், பெருசாலாம் படிக்கல, 5வது வரைக்கும் தான் படித்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து வாத்தியார் சொன்னார், நீ படிச்சு ஒன்று கலெக்டர் ஆக போகிறதில்ல, நீ போய் சினிமாவுக்கு போ, உன்னுடைய உயரத்துக்கு உன்னுடைய ரேஞ்சுக்கு சினிமா தான் கரெக்டு அப்படின்னு வாத்தியார் சொன்னார். அதே மாதிரி நாடகத்தில் 3 வருஷம் நடித்தேன் நான். அதுக்கப்புறம் தான் வந்து சினிமாவில் வந்து என்னுடைய குருநாதர், அதாவது எனக்கு என்னுடைய வாழ்க்கைக்கு வழிகேற்று வச்ச என்னுடைய குருநாதர் கலைப்புலி ஜி சேகரன் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் தான் ஊரை தஞ்சின்ற படத்துல என்னை அறிமுகப்படுத்தினாரு. இது வரைக்கும் தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம் 5 மொழியும் பண்ணியிருக்கேன். 4 சூப்பர் ஸ்டார் பண்ணியிருக்கேன். Tamil super star Rajinikanth, Telugu super star Chiranjeevi, Kannada super star Shivarajkumar, Hindi super star Shahrukh Khan, 4 super star பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மாற்றுத்திறனாளித்துறை சார்பாக தனித்திறமை பாராட்டி 2009 வருஷம் முன்னாள் ஜனாதிபதி பிரதிபா பாட்டீல் கையில தேசிய விருது வாங்கியிருக்கேன். நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல, எல்லாமே அவன் செயல், கடவுள். நான் வந்து சினிமாவில் நடிச்சு ஏதோ ஒரு 4 படத்துல முகத்தை காட்டினேன் அப்படின்னு போதுங்க. அதை தாண்டி இந்த தேசிய விருது 4 சூப்பர் ஸ்டார் நடிச்சது 5 லேக் வச்சு இன்னைக்கு எந்த உலகத்துல எந்த நாட்டில் போனாலும் நம்மளை கண்டுபிடிக்கிறாங்க அந்த ஃபேஸ் வச்சு. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? கடவுள். ஒரு மைனஸ் படைச்சா ஒரு ப்ளஸ் கண்டிப்பா படைப்பான். அதாவது ஒரு ஒரு மனிதருக்கு பேஸ் பண்றது தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை கையில் எடுத்துட்டு நீங்க பார்த்து போயிட்டே இருந்தீங்கன்னா ஆண்டவன் நம்ம அது பண்ணுவான். நான் சென்னையில வந்துட்டு எனக்கு யாருமே பேக்ரவுண்டு கிடையாது, யாருமே பேக்ரவுண்ட் கிடையாது. எனக்கு கடவுள் அருள், ரசிகர்களுடைய ஆசீர்வாதம், நண்பர்களுடைய வாழ்த்துக்கள், அவங்களுடைய அரவணைப்பு இது இருந்ததா தான் நான் இந்த நொடி வரைக்கும் ஜெயிச்சுட்டு இருக்கேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். என்னுடைய சஜித் இணைய நண்பர் சினிமாவில் வந்து நல்லா, அதாவது பிக்கப் ஆகிற நேரத்தில் திடீர்னு பார்த்து நான் ஆன்மீகத்துக்கு போறேன்ட்டேன். நான் கேட்டேன், ஆன்மீகத்துக்கு போறேன், அப்படியே பார்த்து அவருடைய கண்ணை அவருக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்து ஒரு ஒளிவட்டம் தெரிஞ்சுது, என் கண்ணுக்கு தெரிஞ்சுது ஒரு ஒளிவட்டம். அந்த ஒளிவட்டம் அப்படியே என் இதயத்துல பாஞ்சிச்சு. ஆஹா, இந்த சஜித் வந்து ஏதோ ஒரு ஆன்மீகத்தில் வந்து என்னமோ ஒன்று செய்ய போறாரு மக்களுக்காக. அவர் சொல்லிட்டாரு, எனக்கு சினிமாவே வேண்டாங்க, எனக்கு சினிமா துறையே வேண்டாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சங்கர் சார் வந்து இந்தியன் டூல நடிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க. அவன் தெருவில் தெரிஞ்சுட்டு இருக்கான், ஐயோ எனக்கு சங்கர் சார் படம் கிடையாது, இவர் சங்கர் படம் எனக்கு வேணாங்க. பார்த்திபன் சார் கூப்பிட்டாரு, அதுவும் வேணாங்க. அப்புறம் மூ மாறன் ஒரு ஏதோ பண்ணியிருக்காரு, அதுவும் வேணாங்க. எனக்கு சினிமாவே வேண்டாம், எனக்கு கடவுள் ஆன்மீகம், அந்த கடவுளுடைய அன்பும் மக்களுடைய அன்பும் இது எனக்கு போதும், இது கோடிக்கணக்கிற்கு மேலே எனக்கு அப்படின்ட்டாரு. உண்மையிலே சஜித் வந்து உண்மையாக சொல்ல உண்மையிலே கை தட்டி பாராட்டுங்க. இன்னைக்கு எந்த துறைக்கு போனாலும் ஒரு விளம்பரம் தேவைப்படுது. ஏன் ஒரு விஜய் படத்துக்கே விளம்பரம் தேவைப்படுது. அந்த மாதிரி விளம்பரம் தேவை இந்த காலத்துல. எனக்கு சினிமா வேண்டாம், என் மக்கள் அன்பு ஆதரவு அவங்களுக்கு நான் வந்து சேவை செய்யறேன் அப்படின்னு சொல்லி இந்த அத்தி ஆமா அத்தி பத்திரேஸ்வரி தேவி திருக்கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அத்தி மரத்துல ஒரே மரத்துல அவ்வளோ அழகா அம்மனை வந்து செஞ்சிருக்காரு. உண்மையிலே நான் வந்து மிரண்டேன். அதான் ஐயா தான் பேசிட்டேன், என்ன அது நம்ம வந்து எத்தனையோ கோயில் போயிருக்கோம், வேற மாதிரி இருக்கும். அப்படியே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு செகண்ட் எனக்கு அப்படியே ஒரு உடம்புல சிலுத்துருச்சு எனக்கு. அந்த மாதிரி அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. உண்மையிலே சொல்ல ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருடைய பையன் கௌசிக் இருக்காரு. அவருடைய பர்த்டேக்கு வந்து டைரக்டர் சங்கர் சார் வந்து அவர் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஒரு சைக்கிள் வந்து பரிசா கொடுத்தாங்க. அதை எடுத்து வந்து கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி சினிமாவில் நிறைய அனுபவிச்சிருக்காங்க. நல்ல மனிதர். அவருடைய இந்த மக்கள் சேவைக்கு இந்த ஆன்மீகத்திலும் அவர் வெற்றி பெறணும், மென்மேலும் நல்லபடியாக சேவை செய்யணும்னு சொல்லி நான் ரொம்ப வாழ்த்துறேன். ஏன்னா ஆண்டவன்.